இப்போ பார்த்தோம்னா சரவணா ஃபார்முக்கு வந்திருக்கோம். இவங்க வந்து ஆடு, கோழி, மாடு எல்லாமே இவங்க வளர்த்துட்ருக்காங்க. மொதல் இந்த ஃபார்ம் எங்கே இருக்குன்னு நம்ம அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
Tiruvannamalai இருக்குது. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் தண்டராம்பட்டு தாலுக்கா எடத்தனூர் கிராமத்தில் இருக்குது. நீங்கள் எடத்தனூர் வந்துட்டு ஒரு கால் பண்ணிங்கன்னா நாங்களே கண்டிப்பாக டேரெக்டாக இட்டுன்னு வந்துடுறோம். நம்ம வந்து இப்போ ஆடு, மாடு, கோழி எல்லாமே வச்சு வளர்த்துருக்கோம். நம்ம எப்படி எப்படி வளர்க்குறோம், எந்த மாதிரி தீவனம் கொடுக்குறோம், எந்த மாதிரி பசுந்தீவனம் கொடுக்குறோம், அடர் தீவனம் எல்லாமே எப்படி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முழுக்க பார்க்கலாம் வாங்க.
ஃபார்ம் வச்சுருக்கு தான் சொன்னீங்க. நான் நிறைய ஆடு இருக்குன்னு பார்த்தா இங்கே மூணு ஆடு தான் இருக்குது. என்ன பர்பஸ்க்காக தனியாக வச்சுருக்கீங்க?
ஆ ப்ரோ, இது வந்து பெட்டையாடு. இது வந்து நம்ம முழுசாக ப்ரீடிங் இதுக்காக வச்சுருக்கோம். ஏன்னா பெட்டை ஆடுங்கள்லாம் தனியாக வச்சுருக்கோம். கெடாடு தனியாக அந்த சைடும், பெட்டாடு இந்த சைடும் வச்சுருக்கோம். ஏன்னா ரெண்டும் ஒன்றா ஓட்டிங்கன்னா சும்மா இருக்காது, அதனால சொல்லிட்டு இப்படி பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம ட்ரையலுக்காக வச்சுருக்கோம். இப்போ மூணு ஸ்டார்டிங் மட்டும் வச்சு வளர்த்து ப்ரீடிங் பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குது, இது லாபமாக இருக்கா, நம்மளால் செட் கட்டுப்படுத்த முடியுதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ப்ரோ அது என்ன ப்ரோ பின்னாடி தொட்டி மாதிரி இருக்குது,
ஆ ப்ரோ, இது வந்து நம்ம பசுந்தீவனம், அடர் தீவனம், உலர் தீவனம் எல்லாமே போகிறதுக்கு இந்த தொட்டி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது உள்ளே போட்டிங்கன்னா நம்ம வெள்ளாடு மட்டும் வளர்க்குறதால இது வந்து தலை வந்து உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு, உள்ளே போயிட்டு அமலம் பண்ணி வெளில சாணி போட்டுடும், ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணிடும். அதனால் இந்த தலை அந்த தொட்டி மாதிரி வாங்கிக்கிறோம். இது வந்து நம்ம சேலத்துலேருந்து வர வச்சுருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி தொட்டி வேணும்னா சொல்லுங்கள். நம்ம சேலத்தில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கமெண்ட்டில் கொடுக்குறோம். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் வாங்கணும். ஏன்னா இது வந்து நீங்கள் வாங்கிட்டுனா எட்டு அடி நீட்டு வரும். ஏன்னா மொத்தம் இருபத்தி ரெண்டு ஆடு கிட்ட சாப்பிட்லாம். நீங்கள் வேஸ்ட்டும் ஆகாது. நம்ம அடர் தீவனம் முக்கியமாக இதில் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வாங்குங்க.
கல் மாதிரி தொங்க விட்ருக்கீங்க.
இது வந்து நம்ம தாதுப்புன்னு சொல்லலாம். ஆடுகளுக்கு வந்து இந்த இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கும் போது அந்த உப்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நக்கும். நக்கிட்டு அது வந்து அதுவே கொஞ்சம் சத்து எடுத்துக்கும். நம்ம தாதுப்பு பாக்கெட்லேயே இருக்குது. ஆனால் அதை போட்டிங்கன்னா அவ்வளோவா தினமும் வாங்கி போகிற மாதிரி ரேட்டும் அதிகமாகும். இந்த கல்லோட ரேட் வந்து இரநூறுபா தான் ஒரு கிலோ. இது மொத்தமாக ரெண்டு கிலோ வரும். அதனால் இந்த கல் வாங்கி நீங்கள் கட்டி விட்டிங்கன்னா எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக இதே வந்து நக்கிக்கும். குட்டி எதனா வச்சுருந்தீங்கன்னா இதை கட்டி விட்டிங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை, அதுமாதிரி ஆடுங்களுக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் உங்கள் பண்ணையில் வந்து நீங்கள் வாங்கி இப்படி மாதிரி கட்டி விட்ருங்க. நம்ம கைத்திலே வச்சுருக்கோம். நீங்கள் வந்து இரும்புல கூட இதே மாதிரி உள்ளே அந்த இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கும். இந்த இது வச்சு விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆடு வந்து நம்ம எப்பவுமே சாப்பிட்ரும். அது மாதிரி நக்கி நக்கி இப்போ பெருசாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நக்கி இப்படி இருக்குது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வேணுன்னா வாங்கிக்கோங்க, ஆன்லைனில் கிடைக்கும்.
இந்த ஆடெல்லாம் ஏன் ப்ரோ ஃபார்ம் விட்டு வெளியில் இருக்குது?
ஆ ப்ரோ, இதெல்லாம் கெடா ஆடுங்க. மொத்தமாக இது ஒரு இருபது ஆடு கிட்ட இருக்கும். இந்த ஆடுங்கள்லாம் வந்து நம்ம வெயிட் கெயின் பர்பஸ்க்காக வளர்க்குறோம். என்னென்னா ஒரு பத்து கிலோ ரேஞ்சில் வாங்கின்னு வந்து அடர் தீவனம், உலர் தீவனம், பசுந்தீவனம் இது மூணுமே போட்டு ஒரு இருபத்தஞ்சி கிலோ கொண்டு வந்து நம்ம வெயிட் கெயின் பண்ணி வைக்கிறோம். ஆடை வந்து நம்ம எப்படின்னா தோராய மதிப்பாகவும் வச்சு விற்கிறோம். அந்த மாதிரி எடை போட்டும் விற்கிறோம். எடை போட்டுனா உயிரோட கணக்காக கொடுத்துன்னு இருக்கோம். அந்த மாதிரி விற்றுன்னு இருக்கோம். ஆடு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா காலைலங்காட்டி இப்போ ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குது. காலைல ஒரு ஏழு மணி அளவில் வந்து நம்ம அடர் தீவனம்லாம் போட்டுருவோம். போட்டுட்டு இந்த டைமில் வந்து நம்ம வெளியே விட்டுருவோம். ஒரு பதினோரு மணி கணக்கில் வந்து பதினொரு மணிக்கா வெளியே பதினொரு மணிக்கா மறுபடியும் திருப்பி பசுந்தீவனம் உள்ளே வந்து அந்த தொட்டி சொன்னல, அந்த தொட்டியில் போய் பசுந்தீவனம் போட்டுருவோம். திருப்பி ஒரு மூணு மணிக்கு வந்து உலர் தீவனம் போடுவோம். திருப்பி மணி ஏழு மணிக்கு வந்து அடர் தீவனம் போடுவோம்.
அடர் தீவனம் வந்து நம்மளே ரெடி பண்ணி போகிறதால நம்ம காஸ்ட்டு கம்மியாக இருக்குது. ஆடும் வெயிட் நல்லா இருக்குது. பாருங்கள் ஆடெலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம அடர் தீவனம் போட்டு வந்து மாதத்துக்கு ஒரு ரெண்டரை கிலோ மூணு கிலோ அளவுக்கு வெயிட் கெயின் பண்ணி மொத்தமாக ஒரு ஆறு மாதம் அளவு வச்சு ஒரு இருபத்தஞ்சி கிலோ வந்தோடனே வெயிட் கெயின் பண்ணி விற்றுறோம். அதனால் ஆடும் நல்லா இருக்குது, நம்ம ரேட்டும் கட்டுப்படி ஆகுது. அதனால் ஆடும் கொடுக்குறோம்.
அது மட்டும் ஏன் ப்ரோ ரெண்டு தனியாக இருக்குது?
ஆ ப்ரோ, அது பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடு. அது வந்து நம்ம வெயிட் பர்சன் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மாதத்துக்கு அது வந்து ஓவராக வெயிட் ஏறும், ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு வெயிட் ஏறுது நம்ம அடர் தீவனம் போட்டதால். அது வந்து ட்ரையல் இதுக்காக நம்ம ஒரு ரெண்டு ஆடு மட்டும் வாங்கி வளர்த்துருக்கோம். அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்தது கொஞ்சம் பேட்ச் வந்து இறக்கணும். அடுத்தது ஒரு பத்து ஆடு இருபது ஆடு அந்த மாதிரி ஒரு பேட்ச் இறக்கி வளர்த்து பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவுக்காக நம்ம அது வளர்க்குறோம்.
ப்ரோ, நீங்கள் கோழி வளர்க்குறதா சொல்லியிருந்தீங்க, அதை பற்றி பார்க்கலாமா?
ம் அது வந்து நம்ம உள்ளே வளர்க்குறோம். அது வந்து தனியாக இருக்குது. அதை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க.